பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதுல நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். இந்த நாள்லையும் இந்த நல்ல சத்தியங்களை கேட்கும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நான் உங்க ஒவ்வொருத்தரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த காலை வேளையிலையும் கூட பாருங்க, நீங்க கோடா கோடியாய் பெருகுவீர்கள் என்று இயேசுவின் நாமத்தினால உங்களை வாழ்த்துறேன். கர்த்தர் நல்லவராய் இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில இந்த புது வருஷத்துல அனைத்து தீமைகளையும் நன்மையாய் மாற்றுகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அதனால பயப்படாதீங்க. நம்மளுக்கு விரோதமாய் எப்படிப்பட்ட காரியங்கள் எழும்பினாலும் நாம் கர்த்தரை நம்பி நிற்கும் பொழுது கர்த்தர் நம்ம கூட இருக்கிறதுனால அவர் அனைத்து தீமைகளையும் நன்மையாய் மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். ஒரே ஒரு காரியம், நம்ம அவரை நம்பி உறுதியாய் நிக்கணும் பாருங்க. அவரை நோக்கி பார்க்கும் பொழுது அவரே நம்மை ரட்சிக்கிற தேவனாய் இருக்கிறார். அவரை தவிர வேற எந்த இடத்துல இருந்தும் ரட்சிப்பு வர்றதில்லை பாருங்க. இன்றைக்கும் கூட அஹ் யோசேப்போட வாழ்க்கையிலிருந்து நம்ம பார்க்க போறோம் பாருங்க. கர்த்தர் நம்ம மேல வைத்திருக்கிற திட்டம் நல்ல திட்டமா இருக்கிறதுனால அவருடைய யோசனைகள் வந்து அஹ் மகா பெரிய யோசனைகள் நம்மளை குறித்து கர்த்தர் வைத்திருக்கிற திட்டங்கள் பாருங்க. நம்மளை நல்லா மேல கொண்டு வரணும், நம்மளை உயர்த்தணும். நீ கீழாகாமல் மேலாவாய் அப்படிதான் வார்த்தை சொல்லுது பாருங்க. நீ வாளாகாமல் தலையாவாய் அப்படிதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அதனால இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை நம்ம அனுபவிக்கணும் அப்படிங்கிறது தான் கர்த்தருடைய திட்டம். இதுக்கு விரோதமா பிசாசானவன் பல தந்திரமான யோசனைகளை பண்ணுவான். ஆனா கர்த்தர் நம்ம கூட. அப்போ நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம், ஒவ்வொரு சோதனையும் கண்ணியும் இது பிசாசின் இடத்துல இருந்து வர்றது. நம்மளுடைய தேவன் நம்ம கர்த்தர் நல்லவர், அவர் அன்பானவர், அவர் சோதிக்கிற தேவன் கிடையாது. இந்த தீமையை கூட கர்த்தர் எனக்கு நன்மையாக மாற்றி தருவார். கடந்த முறை எனக்கு இப்படிப்பட்ட ஒரு சோதனை வரும்போது கர்த்தர் என் கூட இருந்து என்னை தப்புவித்து என்னை கனப்படுத்தினார். அப்படிதான் இந்த முறையும் அவர் என்னை தப்புவிப்பார். இந்த மாதிரி நம்ம விசுவாச அறிக்கைகளை நம்ம உள்ளத்திலிருந்து நம்ம அவரை நம்பி இப்படிப்பட்ட நல்ல வார்த்தைகளை பேசும் பொழுது நம்மளுக்கு நடக்க இருக்கிற எல்லா தீமைகளையும் கர்த்தர் நன்மையாய் மாற்றுவார். அவருடைய நாம மகிமைக்காக பாருங்க. நம்ம யோசேப்போட வாழ்க்கையில இதை குறித்து பார்க்க போறோம் பாருங்க. ஆதியாகமம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம். யோசேப்பு தன்னுடைய தகப்பனுக்கு பிரியமான மகனா இருந்தான். அதனால தகப்பன் என்ன பண்ணாரு, பலவர்ண அங்கிய இந்த யோசேப்புக்கு தைச்சு கொடுத்தாரு. அதுல ஸ்டார்ட் ஆச்சு பாருங்க. அண்ணமார்களுக்கு எல்லாம் இந்த யோசேப்பு மேல அவ்வளோ பொறாம. பலவர்ண அங்கின்னா அந்த காலத்துல ஒரு ஃபேமஸ் ட்ரெஸ்ஸு. அந்த ட்ரெஸ்ஸு இந்த யோசேப்புக்கு அவங்க அப்பா தைச்சு கொடுத்துட்டாரு. அதனால அண்ணமார்களுக்கெல்லாம் யோசேப்பு மேல பொறாம.
அப்புறம் ஆண்டவர் வந்து இந்த யோசேப்புக்கு அநேக காரியங்களை வெளிப்படுத்தி கொண்டே இருந்தார். அநேக சொப்பனங்களின் மூலமாக கர்த்தர் இந்த யோசேப்போடு கூட பேசிக்கொண்டே இருந்தார் பாருங்க. ஒரு கர்த்தருக்கு பயப்படுகிற வாலிபனா இருந்தா பாருங்க. வசனம் ரொம்ப தெளிவா சொல்லுது, கர்த்தர் யோசேப்போடே இருந்தார். இன்றைக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கும் பொழுது நீங்கள் காரிய சித்தி உள்ளவர்களாய் இருப்பீர்கள். உங்களுடைய காரியம் எல்லாம் ஜெயமா இருக்கும் எப்பொழுதும். தோல்வி என்பதே நம்ம வாழ்க்கையில இருக்காது பாருங்க. தோல்வி வர்ற மாதிரி இருந்தாலும் அந்த தோல்விகளை அவர் ஜெயமாய் மாற்றி தருவார். ஹல்லேலூயா. இன்றைக்கு விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் இந்த சத்தியத்தை கேளுங்க, இந்த வசனங்களை எடுத்து படிங்க. யோசேப்போட வாழ்க்கை நம்மளுடைய நம்ம எல்லாத்துக்குமே ஒரு முன் உதாரணமான வாழ்க்கை பாருங்க. எப்படி தன்னுடைய அண்ணன்மார்களை மன்னித்தா, இதெல்லாம் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் பாருங்க. ஆஹ் இவ்வளோ பொறாம யோசேப்பு மேல அண்ணன்மார்களுக்கு வந்ததுனால இவன் அண்ணன்மார்களை பாக்குறதுக்காக போறான் பாருங்க. பதினேழு வயசு சின்ன பையன், ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிற பையன். அப்படி போயிட்டு இருக்கும்போது அண்ணன்மாரெல்லாம் இவனை பார்த்து, ஓ சொப்பனக்காரன் வர்றான் அப்படின்னு சொல்லி இவனை தூக்கி முதல்ல குழியில தூக்கி போட்டுடுறாங்க பாருங்க. ஆதியாகமம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம். அவனை எடுத்து அந்த குழியிலே போட்டார்கள், அது தண்ணீர் இல்லாத வெறும் குழியாய் இருந்தது. முதல்ல தூக்கி குழியில போட்டுடுறாங்க. அடுத்தது பார்த்தா இஸ்மவேலர்கிட்ட இவனை வித்தர்றாங்க, குழியிலிருந்து தூக்கி எடுத்து. அதுக்கப்புறம் ஜெயில தூக்கி போடுறாங்க. இவ்வளோ தீமைகள் நடந்தாலும் கர்த்தர் பாருங்க இத்தனை தீமைகளையும் இந்த யோசேப்புக்கு நன்மையாக மாற்றி கொடுத்தார். எப்படி அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் பாருங்க. தீமைகளையே உட்கார்ந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது இல்ல, நன்மையை ஆண்டவர் எப்படி தீமையை நன்மையாய் மாற்றினார் அப்படின்றது தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அதுதான் இன்றைக்கு சத்தியம் பாருங்க. ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம் பாருங்க. கர்த்தர் யோசேப்போடே இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனானான், அவன் எகிப்தியனாகிய தன் எஜமானுடைய வீட்டிலே இருந்தான். பாருங்க, எகிப்திய எகிப்தியர்கிட்ட கொண்டாந்து இந்த இஸ்மவேலர் வித்தர்றாங்க. இஸ்மவேலர் வித்ததுனால இந்த எஜமான் வீட்டுல வந்து எகிப்தியனாகிய தன் எஜமானுடைய வீட்டுல இந்த யோசேப்பு இருக்கிறார். மூணாவது வசனம் பாருங்க. கர்த்தர் அவனோடே இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு யோசேப்பினிடத்தில் தயவு வைத்து அவனை தனக்கு ஊழியக்காரனும் தன் வீட்டுக்கு விசாரணைக்காரனுமாக்கி தனக்கு உண்டான யாவற்றையும் அவன் கையில் ஒப்புவித்தான். பாருங்க, அண்ணமாரெல்லாம் பொறாமையில இவனை கொண்டு போய் குழியில தூக்கி போடுறாங்க. அதுக்கப்புறமா ஒரு அண்ணனுக்கு இறக்கம் வந்துருச்சு, குழியிலிருந்து தூக்கி எகிப்தியர்கிட்ட வித்தர்றாங்க. அப்படி வித்த போது அந்த இடத்துல பாருங்க, எந்த இடத்துல போனாலும் கர்த்தருடைய தயவு நம்ம மேல இருக்கும் பொழுது அந்த தயவு வேலை செஞ்சுட்டே இருக்குது பாருங்க. இவன் காரிய சித்தி உள்ளவனா இருக்கான். இவன் கையிட்டு செய்கிற வேலையில எல்லாம் அப்படி ஒரு ஆசீர்வாதம். அதை எஜமான் பாக்குறான், என்ன இந்த யோசேப்பு செய்யற வேலைகள் எல்லாம் இவ்வளோ ஆசீர்வாதம் இருக்குது அப்படின்னு சொல்லி தன்னுடைய வீச்சு வீட்டுக்கு இந்த யோசேப்பை எஜமானா ஆக்கிடுறான் பாருங்க. அந்த இடத்துலயும் அஹ் எஜமானுடைய மனைவி இவன் மேல கண்ணு வச்சு பாவம் செய்யறதுக்கு இழுக்கிறான். அதுக்கப்புறம் தூக்கி ஜெயில்ல போடுறாங்க. எத்தனை காரியம் நடந்தாலும் அதையும் தேவன் நன்மையாய் மாற்றினார். நன்மையாய் மாற்றி என்ன பண்ணாரு? எகிப்துக்கே அதிபதியாக்கிட்டாரு பாருங்க. எகிப்துக்கு அதிபதியாக்கும் போது அண்ணமாரெல்லாம் வர்றாங்க இந்த யோசேப்பை பாக்குறதுக்கு. யோசேப்புக்கு தெரிஞ்சிருச்சு இவங்க அண்ணமாருன்னு. ஆனா அண்ணமார்களுக்கு தம்பியை கண்டுபிடிக்க முடியல. கர்த்தர் அவனுக்கு கொடுத்த ஒவ்வொரு சொப்பனங்களையும் அண்ணமாரெல்லாம் உன்னை சுத்தி நின்னு வணங்குவாங்க, தகப்பனும் தாயும் உன்னை சுத்தி நின்னு வணங்குவாங்க அப்படிங்கிற சொப்பனத்தை எல்லாம் இந்த யோசேப்புக்கு ஆண்டவர் நிறைவேற்றி கொடுத்தாரு பாருங்க. அஹ் இந்த யோசேப்புக்குள்ள எதனால இந்த மாதிரி உயர்வுகள் வந்ததுன்னா, இந்த யோசேப்புக்கு மன்னிக்கிற குணம் இருந்துச்சு பாருங்க. அண்ணமாரெல்லாம் இவ்வளோ தீமைகளை செய்தாங்க. ஆனா இவங்களை குறித்து அஹ் யோசேப்பு பார்க்கல. கர்த்தருக்கு பயப்படுகிற வாலிபனா இருந்தான். அதனால கர்த்தர் இவனோடு கூட இருந்தார். பிரியமானவர்களே பாருங்க, ஆதியாகமம் ஐம்பதாவது அதிகாரம் இருபது இருபத்தொன்னாவது வசனம் பாருங்க. ஆதியாகமம் ஐம்பது இருபது இருபத்தி ஒன்னு. நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாய் முடிய பண்ணினார். அண்ணமாரெல்லாம் தூக்கி குழியில போட்டாங்க, எஜமான் தூக்கி ஜெயில போட்டான், எத்தனையோ காரியங்கள் நடந்தது. ஆனா தேவன் இத்தனை தீமைகளையும் என்ன பண்ணாரா? நன்மையாய் முடிய பண்ணினார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்க ரொம்ப சோர்வோடு கூட என்னுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட தீமைகள் நடந்துருச்சே, இவ்வளோ காரியங்கள் மோசமா நடந்துருச்சே அப்படின்னு சொல்லி ஏக்கத்தோடு இந்த செய்தியை கேட்டுக்கிட்டு இருக்கீங்களா? இன்றைக்கு நீங்க கர்த்தரை பாருங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கும் பொழுது உங்களுக்கு நடந்திருக்கிற எல்லா தீமைகளையும் அவர் நன்மையாய் முடிய பண்ணுவார். நீங்க யாராவது மேல மன்னிக்க முடியாம இருந்தா இந்த நாள்ல அவங்கள மன்னிச்சிருங்க. இந்த யோசேப்பு தன்னுடைய அண்ணமார்களை மன்னித்தான் பாருங்க. ஓ, இயேசு கிறிஸ்துவின் குணம் எவ்வளவு ஒரு நல்ல குணம் பாருங்க. பிதாவே இவர்களுக்கு மன்னியும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொன்னாரு பாருங்க. தன்னுடைய முகத்துல துப்புனவங்க, அஹ் கன்னத்துல அடிச்சவங்க, அஹ் சிலுவையில கட்டி இழுத்துட்டு போனாங்க, அத்தனை பேரையும் ஆண்டவர் மன்னித்தார். பிதாவே இவர்கள் செய்கிறது இன்னதென்று அறியாமல் செய்து கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அத்தனை பேரையும் சிலுவையில அறைந்த அத்தனை பேரையும் ஆண்டவர் மன்னிச்சாரு பாருங்க. அந்த குணம் இந்த யோசேப்புக்குள்ள இருந்தது பாருங்க. அண்ணமாரெல்லாம் பயப்படுறாங்க, யோசேப்பு தான் இது தன்னுடைய தம்பி பதவியில இருக்கிறான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அண்ணமாரெல்லாம் பயப்படுறாங்க. ஆனா யோசேப்பு சொல்றான் பாருங்க, பத்தொன்பதாவது வசனம், ஆதியாகமம் ஐம்பது பத்தொன்பது, இது ரொம்ப முக்கியமான காரியம் பாருங்க. யோசேப்பு அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நான் தேவனா? நீங்க பயப்படாதீங்க, நான் தேவன் இல்ல, நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாய் முடிய பண்ணினார். எவ்வளோ தானிய கிடங்குகளை கட்டி அவ்வளோ தானியங்களை சேர்த்தி வைக்கக்கூடிய ஒரு ஞானமுள்ள இருதயத்தை கர்த்தர் இந்த யோசேப்புக்கு கொடுத்தார். இப்படிப்பட்ட ஆலோசனைகளை எகிப்துக்கு பார்வோனுக்கு போய் சொன்ன போது பார்வோன் அதை ஏற்றுக்கொள்றான். இதெல்லாம் தயவு பாருங்க. சரி, கிடங்குகளை கட்டுங்க, தானியங்களை சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லி கஷ்டமான ஏழு வருஷங்கள்ல அத்தனை தானியங்களையும் சேர்த்து வச்சாங்க. கடைசியில அண்ணமாரும் யாக்கோபு தன்னுடைய தகப்பன் எல்லாரும் யோசேப்பின் இடத்துல வந்து சேர்ந்தாங்க. ஒரு மனிதனுடைய கீழ்ப்படிதல், ஒரு மனிதனுடைய ஒரு மன்னிக்கிற சுபாவம் பிரியமானவர்களே அனைத்து ஜனங்களையும் காக்கும்படிக்கு இந்த நல்ல குணம் உதவியா இருந்துச்சு. இன்றைக்கு நீங்க உங்களுடைய உடன் பிறந்தவர்களை, உங்க அண்ணன் தம்பிகளை, உங்க குடும்ப நண்பர்களை, உங்களுக்கு தீமை செய்தவர்களை மன்னிக்க முடியுதா? நம்ம அப்படிப்பட்ட மன்னிக்கிற குணத்தை இந்த நாள்ல நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. அதுதான் ஆண்டவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறது பாருங்க. பிதாவே இவர்களுக்கு மன்னியும்னு இயேசு ஆண்டவர் நம்மளுக்கு முன்மாதிரியை வைத்தார் பாருங்க. அதை ஃபாலோ பண்ணி யோசேப்பெல்லாம் செய்யறாங்க பாருங்க. யோசேப்பு அண்ணமார்களை மன்னித்தாரு பாருங்க. இருபத்தி ஓராவது வசனம், ஆதலால் பயப்படாதிருங்கள், நான் உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் பராமரிப்பேன் என்று அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி அவர்களுடைய பட்சமாய் பேசினான். இது முப்பத்தி ஏழாவது அதிகாரத்திலிருந்து ஐம்பதாவது அதிகாரம் வரைக்கும் படிச்சீங்கன்னா யோசேப்பினுடைய வாழ்க்கைய நல்லா தெரிஞ்சுக்கலாம். நான் ஒரு சில வசனங்களை மட்டும் உங்களுக்கு இன்னைக்கு எடுத்து படிச்சு காமிச்சேன் பாருங்க. கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், அதனால அவன் காரிய சித்தி உள்ளவனா இருந்தான். ஆண்டவர் இந்த யோசேப்போடு இருந்ததுனால பாவம் செய்யாத படிக்கு கர்த்தருடைய கிருபை அவனை காத்துது. கர்த்தருக்கு பயப்படுகிற வாலிபனா இருந்ததுனால அண்ணமார்கள் எல்லாம் மன்னிக்க முடிந்தது. கர்த்தர் அவன் மேல வைத்திருந்த திட்டம் மாறவில்லை. அவன் எகிப்திற்கு அதிபதியானான். அநேக ஜனங்களை உயிரோடு காக்கும்படிக்கு கர்த்தர் இந்த யோசேப்புக்கு ஒரு ஞானமுள்ள இருதயத்தை கொடுத்தார். பிரியமானவர்களை, இன்றைக்கு நாமும் இப்படிப்பட்ட கர்த்தருக்கு பயப்படுதலை தெரிந்து கொள்ளும் பொழுது கர்த்தர் நம்மளையும் ஞானமுள்ள இருதயத்தினால நிரப்புவார். அவரே நமக்குள்ள ஞானமாய் இருக்கிறார்.
பாருங்க, அநேகருக்கு நன்மை செய்யும்படியாக ஆண்டவர் நம்ம ஒவ்வொருத்தரையும் சூஸ் பண்ணியிருக்கிறார். இந்த சத்தியங்களை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க யாரா இருந்தாலும் துக்கத்தோட கவலையோட கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய ரட்சிப்பை செய்ய வல்லவராய் இருக்கிறார். பிரிய பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கிற எல்லா தீமைகளையும் அவர் நன்மையாய் மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். இந்த நாள்லையும் சந்தோஷம் சமாதானத்தோட இந்த நாளை தொடங்குங்க. நிச்சயமா இந்த நாள்ல கர்த்தர் உங்களுடைய எல்லா தீமைகளையும் நன்மையாய் முடிய பண்ணுவார். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.